ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே வந்து யூனிட் எயிட்டில், அதாவது இப்போது யூனிட் சிக்ஸாக இருக்கக்கூடிய பகுதியில் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. அதை ரெண்டாக பிரித்து பார்த்துட்டோம். முதல்ல சங்ககாலம், இப்போ சங்க காலத்துக்கு பின்னாடி உள்ள இலக்கியங்கள், இப்போ கால நவீன வர காலம் வரைக்கும் உள்ளதை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியம் அப்படிங்கும்போது ரெண்டு பிரிவாக பிரிக்கிறோம். ஒன்று நாயன் நாயன்மார்கள், இன்னொன்று ஆழ்வார்கள். இதில் நாயன்மார்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். தமிழின் முதல் கள ஆய்வு நூல் அப்படின்னு கருதப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நூல்களை பார்த்தோம் அப்படின்னா இது நாயன்மார்களுடைய நூல் தான். இதில் பெரிய புராணம் அப்படிங்கிறது பன்னெண்டாவது திருமுறை, திருவாசகம் அப்படிங்கிறது எட்டாவது திருமுறை, ம திருமந்திரம் அப்படிங்கிறது பத்தாவது திருமுறை, திருப்பல்லாண்டுங்கிறது ஒன்பதாவது திருமுறை. பெரிய புராணத்தில் எழுதின சேக்கிழார், திருவாசக மாணிக்க வாசகர், திருமந்திரம் திருமூலர், திருப்பல்லாண்டு சேந்தனார். இது எல்லாமே வந்து பன்னெண்டு திருமுறைகளில் மிக முக்கியமான திருமுறைகள் தான். இதில் கள ஆய்வு நூல் அப்படின்னு பார்த்தோம், இப்போ திருவாசகம், திருமந்திரம், திருப்பல்லாண்டு எல்லாமே இறைவனை வாழ்த்தி பாடக்கூடியது தான். ஆனால் பெரிய புராணம் மட்டும் என்ன செய்யும் அப்படின்னா அந்த இறைவனுடைய அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறை நேர்லேயே போய் பார்த்து பல ஊர்களில் போய் ஆராய்ச்சி பண்ணி இந்த என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல ஊர்களுக்கு சென்று திரட்டின தகவலை தான் இந்த இலக்கியமாக வந்து சேக்கிழார் பண்ணியிருப்பார். அதனால் இது ஒரு கள ஆய்வு நூலாக கருதப்படுது. மற்ற எதுவுமே கள ஆய்வு நூல் கிடையாது. அப்போ ஒன்று மட்டும் சரிங்கிறது தான் சரியான விடை. நம்ம புத்தகத்தில் கூட பா ஒரு பாடம் இருக்கும், அந்த அப்பூதியடிகள் பாடம். அதில் திருநாவுக்கரசர் வருவார், அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு க கள ஆய்வு அப்படிங்கிறது முதன்மைப்படுத்தி இருக்கும். அடுத்தது அடுத்த கேள்வி திருவாசகம். திருவாசகம் நம்ம இப்போ தான் பார்த்தோம். அது எத்தனாவது திருமுறை? எட்டாவது திருமுறை. திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாவது திருமுறை. அதை மொழி அதை வந்து எழுதினவர் மாணிக்கவாசகர். அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப். என்ன பண்ணுவார்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் வந்து அதை மொழிபெயர்ப்பார். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தையும் மொழிபெயர்த்திருப்பார். ஸோ இது வந்து ஸ்கூல் புக்லேயே வந்து அந்த எண்பத்த அந்த திருக்குறள் திருவாசகம் மொழிபெயர்ப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒரு கேள்வி, திருவாசகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொல், அதை கொண்டு கே நா சுப்பிரமணியம், கந்தனாடை சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லுவாங்க, கந்தாடை சுப்பிரமணியம், அவர் அவருடைய புதினம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒரு நாள், பசி, ஆட்கொல்லி, பொய்த்தேவு, இது நாலுமே அவருடைய புதினங்கள் தான். இதில் திருவாசகத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொல் அப்படின்னா திருவாசகத்தில் வரக்கூடிய ஒரு சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பொய்த்தேவு. பொய்த்தேவு அப்படிங்கிறதுடைய தமிழ் பொருள் என்னென்னா பொய்யான தேவு அப்படின்னா தேவன், கடவுள் அப்படிங்கிற மாதிரி பொருள். பொய்த்தேவு அப்படின்னா கடவுள் வந்து பொய்யா, பொய்யான கடவுளை வணங்குதல் அப்படிங்கிற பொருள்படும். இங்கேயே ஆங்கிலத்தில் தெளிவாக கொடுத்துருக்காங்க, ஃபால்ஸ் காட், கடவுளை வந்து தவறான கடவுளை முன்மொழிதல் வழிபடுதல் அப்படின்னு. ஸோ இது வந்து திருவாசகத்தில் இந்த பொய்த்தேவுங்கிற வார்த்தை இருக்குது, அந்த பாடல் வரிகளில் இடம்பெறும். அதையே என்ன செஞ்சிருக்காரு, தலைப்பாக கொண்டு பொய்த்தேவு அப்படிங்கிறத ஒரு புதினமாக எழுதியிருக்கிறாரு சுப்பிரமணியம் அவர்கள்.
அடுத்ததாக ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் அப்படிங்கிற பாடலை இட அப்படிங்கிற பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். திருவாசகமும் திருக்கோவையாரும் மாணிக்கவாசகர் அருளியது. மாணிக்கவாசகர் அருளிய இன்னொரு பாடல் தான் என்னது? திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவை அப்படிங்கிற பாடல் தான் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் அப்படிங்கிற பாடல் இடம்பெறுது. இந்த திருவெம்பாவை வந்து மாணிக்கவாசகர். திருப்பாவை பார்த்தோம்னா யார் எழுதியிருக்கா அப்படின்னா ஆண்டாள். தைப்பாவை யார் எழுதுனா அப்படின்னா கண்ணதாசன். இதே மாதிரி பாவை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாவை அப்படிங்கிறது அந்த பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு விஷயத்தை தான் என்ன சொல்கிறாங்க, பாவை பாவை நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரு திருவெம்பாவையும் திருப்பாவையும் இந்த ரெண்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தாய்லாந்து மன்னருடைய முடிசூட்டு முடிசூட்டு விழாவின் போது இந்த ரெண்டு திருவெம்பாவையும் திருப்பாவையும் பாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்னும் சில பா பாவை நூல்கள் பார்த்தோம்னா சித்திர பாவை அப்படிங்கிறது அகிலனுடைய நூல். அடுத்ததாக காவிய பாவை அப்படிங்கிறது முடியரசனுடைய நூல். கன்னிப்பாவை அப்படிங்கிறது இறையரசன் நூல். கொல்லிப்பாவை இறை ராஜமார்த்தாண்டன் அவருடைய நூல். கற்பாவை அப்படிங்கிறது உமா மகேஸ்வருடைய நூல். ஸோ இது எல்லாமே பாவைன்னு முடியக்கூடிய முக்கியமான நூல்கள், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா திருவெம்பாவை அப்படிங்கிறது எதுடைய ஒரு பாவை, எதோடைய ஒரு பகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் திருவாசகமும் திருக்கோவையார் இது ரெண்டுமே வந்து மாணிக்கவாசகர் அருளியது, மற்ற ரெண்டும் கிடையாது. அப்போ அந்த மாணிக்கவாசகருடையது தான் திருவெம்பாவை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் திருவாசகத்தில் இருக்கா திருக்கோவையாரில் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். திருவாசகத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் சரியான விடை. திருவெம்பாவை எங்கே இருக்குது அப்படின்னா திருவாசகத்துடைய ஒரு பகுதியாக இடம்பெற்றுள்ளது. அடுத்து பிரபந்த மாலை அப்படின்னு சிறப்பிக்கக்கூடிய இலக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரபந்த மாலையை பதினோராம் திருமுறையை நம்ம என்ன சொல்லுவோம்? பிரபந்த மாலை அப்படின்னு சொல்லுவோம். ஒன்பதாம் திருமுறையை என்ன சொல்லுவோம் அப்படின்னா திருவிசைப்பா. தேவாரம் வந்து ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் உள்ள திருமுறையை தான் தேவாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று டு மூணு வந்து சம்பந்தர், நாலு டு ஆறு வந்து திருநாவுக்கரசர் பாடினது, ஏழாவது வந்து சுந்தரர் பாடினது. இந்த ஏழையும் தேவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து எட்டாவது திருவாசகம், எட்டாவது திருமுறை வந்து திருவாசகம், அதை மாணிக்கவாசகர் பாடினது. அடுத்து ஒன்பதாவது திருமுறை வந்து ஒரு ஒரு ஒன்பது பேர் பாடியிருப்பாங்க. ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேர் பாடியிருப்பாங்க. அதுக்கு திருவிசை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அடுத்ததாக பத்து வந்து திருமந்திரம் திருமூலர் எழுதியிருக்கிறாரு. பதினொன்றை வந்து ஒரு பன்னெண்டு பேர் எழுதியிருப்பாங்க. அதை வந்து சைவ பிரபந்த மாலை, சைவ பிரபந்த திருட்டு திரட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. பிரபந்த மாலை, பிரபந்த திருட்டு அப்படின்னு திரட்டு திரட்டு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இந்த பதினோராவது திருமுறை தான். பன்னெண்டு தான் சேக்கிழார் எழுதின பெரிய புராணம். ஸோ இந்த பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் அந்த பன்னெண்டு திருமுறைகளை பற்றியே ஒரு பேசிக்கான கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க.
அடுத்து சைவ திருமணங்களில் மகிழ்ச்சியுடன் ஓதப்படும் பாடல் எது அப்படின்னு மு வரதராசன் கூடக்கூடிய பாடல் எது? சைவ திருமணங்கள், சைவம் அப்படின்னாலே எல்லாமே வந்து அந்த திருமுறைகள் பன்னெண்டு திருமுறைகளில் வரக்கூடிய பாடல் தான். இப்போ மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படிங்கிற பாடல் தான் சரியான விடை. இது யார் பாடியிருப்பா? சம்பந்தர். இதிலே பார்த்தோம் அப்படின்னா இதில் நல்ல வண்ணம் வாழலாம், மண்ணில் வாழலாம், நல்ல வண்ணம் வாழலாம். பெரும்பாலும் கல்யாணத்தில் வாழ்த்தும் போது அந்த மாதிரி தான் இது இருக்குது. இதெல்லாம் வந்து பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, இதெல்லாம் வந்து இறைவனை புகழ்ந்து பாடக்கூடியது. பிறைசூடி பெருமான் அப்படின்னாலே இறைவனை பாடக்கூடியது தான். அப்போ அது திருமணங்களில் சொல்லக்கூடியதாக இருக்காது. இப்போ இது வந்து யார் பாடினா அப்படின்னா சுந்தரர். அடுத்து வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன். இது விடமுண்ட கண்டன் அப்படின்னா விடத்தை உண்டது யார்? சிவபெருமான். அப்போ இதுவும் கடவுளை வாழ்த்தி பாடக்கூடியதாக இருக்குது. இது யார் பாடினா? இதுவும் சம்பந்தர் பாடினது தான். அப்போ இதில் என்ன செஞ்சிடலாம், அந்த ரெண்டையும் எலிமினேட் பண்ணிடலாம். மாசில்லாத வீணையும் மாலை மதியமும், இது வேணால் நம்ம டவுட்டாக இருக்கலாம். இதை பாடினது யார் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடினது. அப்போது இதில் சரியான விடை அப்படின்னா ஏ தான் சரியான விடை. மல்லில் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொன்னது பாடினது சம்பந்தர். இதை சொன்னவர் யார் அப்படின்னா மு வரதராசன். அடுத்து இதுதான் நாயன்மார்களை பற்றி இவ்வளோ கேட்டிருக்காங்க. இப்போ ஆழ்வார்கள் பற்றி ஆழ்வார்கள் பற்றி இது புக்கில் உள்ள ஒரு கேள்வி தான். பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் எதனை வந்து அகல் விளக்காக உருவகப்படுத்துகிறாங்க அப்படின்னு செவன்த்து தமிழில் தேர்ட் டேர்ம் அப்படின்னு நினைக்கிறேன். தேர்ட் டேர்மில் இந்த பாடம் இருக்கும். இவன் இவங்க ரெண்டு பேரும் வந்து எதெல்லாம் உருவகப்படுத்துகிறாங்க அப்படின்னு இருக்கும். இப்போ பொய்கை ஆழ்வார் என்ன பண்ணுவார் அப்படின்னா பூமியை அகல் விளக்காக உருவாக்கப்படுத்துகிறார். அப்போ அது சரிதான். அதே மாதிரி பூதத்தாழ்வார் என்ன பண்ணுவார் அப்படின்னா அன்பை அன்பை வந்து எதுக்கு அகல் விளக்காக உருவகப்படுத்துவார். அப்போ ஒன்று ரெண்டு ஒன்று மூணுங்கிறது தான் சரியான விடை. இப்போ பொய்கை ஆழ்வார் வந்து சுடராளி, சுடராளின்னு வந்து யாரை சொல்லுவார் அப்படின்னா சுடராளியான் அப்படின்னு சொல்லிட்டு திருமாலை சொல்லுவார். சுடராளியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய யார்? திருமால் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் இந்த பூதத்தாழ்வார் வந்து வெண்சங்கு, வெண்சங்கு அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் அகல் விளக்காக உருவகப்படுத்த மாட்டார். ஸோ இது ஒன்று மூணுங்கிறது தான் சரியான விடை. அடுத்து வானாலும் வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னு கேட்டால் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் திருமொழி அப்படிங்கிறத பாடியவர் யார்? நம்மளுடைய குலசேகர ஆழ்வார். அவர் என்ன சொல்வார் அப்படின்னா இந்த வா வானாளக்கூடிய செல்வமும் இந்த ம இந்த மண் அரசும் எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த திருவேங்கடத்தில் மீனாக பிறக்கணும், அந்த திருவேங்கடம் அந்த ம திரு அந்த திருமால் இருக்கக்கூடிய திருவேங்கடத்தில் ஒரு அந்த நீர்ச்சுனையில் ஒரு மீனாக பிறக்கிறதுக்கு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்வார். எனக்கு எதுவுமே பெருசாக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்த கேள்வி, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பழச் செவ்வாய் தான் தித்தி தித்தி தீர் தீர்க்குமோ அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா ஆண்டாள். ஸோ இறைவனை வந்து வாழ்த்தி பாடும்போது அவரை அதை அதை விட அதை விட மனமானது தான் அவனுடைய இதழ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க ஆண்டாள் அவர்கள். இந்த பாடல் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழி அப்படிங்கிறதுல இடம்பெற்றிருக்கு. அடுத்த கேள்வி, பழமொழிகளை தொகுத்தமைத்து தெய்வ வழிபாட்டுடன் சேர்த்து இயற்றப்பட்ட சதகங்கள். சதம் அப்படின்னா வடமொழியில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நூறு அப்படின்னு சொல்லுவோம். தெண்டுல்கர் சதம் அடித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நூறு தான் சதம். சதகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நூறு செய்யுள்களை கொண்டு பாடப்படக்கூடிய ஒரு நூல் தான் வந்து சதகம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பழமொழிகள் கூட தெய்வ வழிபாடு சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழமொழியும் இருக்கணும், அதில் தெய்வ வழிபாடும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த நூல்களெல்லாம் இருக்கும் அப்படின்னா தண்டலையார் சதகத்துலேயும் கோவிந்த சதகத்துலேயும் சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழில் முதல் சதகம் எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மாணிக்கருடைய மாணிக்கவாசகருடைய திருச்சதகம் அப்படிங்கிறது தான் சதகம். தமிழில் தோன்றிய முதல் சதக நூல் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதில் தண்டலையார் ச சதகமும் கோவிந்த சதகமும் தான் எதை சொல்கிறது அப்படின்னா பழமொழி, அந்த நூறு பாடல்களையும் நூறு பழமொழி இருக்கும், அதோடு தெய்வ வழிபாடும் சேர்ந்து இருக்கும். எது? இந்த தண்டலையார் சதகமும் கோ கோவிந்த சதகமும். இப்போ இதில் கைலாசநாத ச சதகம் அப்படிங்கிறது நீதி இருக்கும், அது கூட சோதிடம் இருக்கும். சோதிடம், நீதி அதை பற்றிலாம் சொல்லக்கூடியது தான் இந்த கைலாசநாதர் சதகம். இதை இயற்றியவர் யார் அப்படின்னா சிதம்பரவாணர். அடுத்து அறப்பளீஸ்வர சதகம், அது வந்து அம்பலவான கவிராயர் அப்படிங்கிறவர் இயற்றினது. பாண்டி மண்டலம், தொ கொங்கு மண்டலம், தொண்டை மண்டலம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பகுதியில் வரக்கூடிய விஷயங்களை சொல்கிறது. குமரேச சதகம், குமரேச சதகம் அப்படிங்கிறது சில மனிதர்களை பேய்க்கு ஒப்பிட்டு அவர்களுடைய குற்றங்களை சொல்கிறது தான் இந்த குமரேச சதகம் சொல்கிறாங்க. குருபர தேசிகர், குருபத தேசிகர் அப்படிங்கிறவர் தான் அதை இயற்றிருக்கிறார். அடுத்து சிற்றிலக்கியங்கள் பற்றி பார்ப்போம். கோகிலத்தை நான் விடுப்பேன், கோகுலமும் காக்கையினமாகி வலியானுக்கு அஞ்சுமே. இது எந்த பாடல் இடம்பெறுது அப்படின்னா தமிழ் விடு தூது, தமிழ் விடு தூதில் இடம்பெறக்கூடிய பாடல். கோகிலத்தை நான் விடுவேனோ, இதில் வந்து ஒவ்வொன்றையும் நான் இப்படி தூது விடுவேனோ அப்படி தூது விடுவேனோன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு கடைசியாக தமிழை தூது விடுவார். இதுதான் அதோடைய பொருள். அப்போ கோகிலம், கோகிலம் அப்படின்னு இங்கே எதை சொல்கிறாங்க அப்படின்னா குயிலை தான். குயிலை விடுவேனோ, குயிலும் கிட்டத்தட்ட யாரோட இனம்? காக்கை, காக்கையோட இனம். அது வந்து அது பயப்படுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ குயில், கோகிலம் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுறது என்னது அப்படின்னா குயில். அடுத்ததாக மந்தா மருதநில நந்தா விளக்கம். மருத நிலம் அப்படின்னு வந்துனாலே உழவர்களுடைய வாழ்க்கையை பல் பள்ளமான சேற்று நிலத்தில் விவசாயம் பண்ணக்கூடிய அந்த உழவர்களுடைய வாழ்க்கை, மருத நிலத்தை பற்றி பேசக்கூடியது எல்லாமே பள்ளு தான். உலா, உலாவுக்கு வந்து வேறு பேர் என்ன இருக்குது? உலா, உலாப்புறம், உலா மாலை இப்படிலாம் இருக்கும். இந்த பல்லுக்கு தான் இது இன்னொரு பேர் என்ன வரும் அப்படின்னா உலத்தி பாட்டு, உழவர் பாட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி மருத நில நந்தா விளக்கம் அப்படின்னு வந்தாலும் அது ப பல்லு தான். பரணின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரம் யானை அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைத்தமிழ்ங்கிறது யாரையோ ஒருத்தவங்களை பத்து பருவம் வச்சு ஆண்பால் பருவமாகவோ பெண்பால் பருவமாகவோ பத்து பருவம் வச்சு பாடக்கூடியதான் பிள்ளை தமிழ். கடவுளையோ அரசனையோ முக்கியமான ஒரு ஆட்களை வச்சு பாடக்கூடிய, அவங்க குழந்தையாக இருக்கும்போது எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பிள்ளை தமிழ். அதே மாதிரி இலக்கியங்களில் தமிழ் அப்படின்னு சேர்த்து வரக்கூடிய மாதிரியான ஒரு சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது பிள்ளை தமிழ் தான். அடுத்து சிறுகதை. சிறுகதையை பற்றி பார்ப்போம். வேங்கை மைந்தன். வேங்கையின் மைந்தன் அப்படிங்கிற புதினத்துடைய ஆசிரியர் யார்? வேங்கை மைந்தன் யார்? அகிலன் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இது வந்து சாகித்ய அகாடமி விருது வா வாங்கின ஒரு நூல். அதே மாதிரி கல்கி. கல்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வாங்கியிருப்பார். எதுக்காக அப்படின்னா அலை ஓசை அப்படிங்கிற நூலுக்காக வாங்கியிருப்பார். இப்போ சாண்டில்யன் அப்படிங்கிறவர் புகழ்பெற்றவர். எதுக்காக அப்படின்னா கடல்புறா, யவனராணி அப்படிங்கிற நூல் நூல்கள்லாம் எ எழுதுனதுக்காக. அண்ணா நமக்கு தெரியும், நிறையா இலக்கியங்கள் எழுதியிருக்கிறாரு, சொல்லிகிட்டே போகலாம் அவருடைய இலக்கியங்களை. அடுத்து நூல் இணை இப்போ தான் பார்த்தோம். சாண்டில்யன் சாண்டில்யன் கடல்புறா, யவனராணி அதெல்லாம். அடுத்ததாக வண்ண நிலவன். வண்ண நிலவன் வந்து கடல்புறத்தில் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்கிறார். அடுத்து ஜோ டி குரூஸ். இவர் வந்து கொற்கை கொற்கை அப்படிங்கிற இலக்கியத்துக்காக ஆய ரெண்டாயிரத்தி பதிமூணில் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. அவர் எழுதின ஆழிசூழ் உலகு, ஆழிசூழ் உலகு அப்படிங்கிறது என்னன்னா ரெண்டாயிரத்தி நாலில் தமிழ் வளர்ச்சித்துறையோட பரிசு பெற்றிருக்கு, அதனால் கேட்டிருக்காங்க. அடுத்து வரிதையா கான்ஸ்டன்டீன். இந்த கான்ஸ்டன்டீன் எழுதுனது தான் கடல் சொன்ன கதைகள். அப்போ மூணு நாலு ரெண்டு ஒன்று விட ஏங்கிறது தான் சரியானது. சங்கர்லால் அப்படிங்கிறக்கூடிய துப்பறியக்கூடிய பாத்திரத்தை தன்னுடைய நாவல்களில் அறிமுகப்படுத்திய நாவலாசிரியர் யார் அப்படின்னா தமிழ்வாணன். அதேமாதிரி தமிழ்வாணனும் துப்பறியும் பாத்திரமாக நிறைய கதைகள் எழுதியிருக்கிறார். சங்கர்லால்ங்கிற பேரில் எழுதியிருக்கிறார், தமிழ்வாணனுங்கிற பேரில் எழுதியிருக்கிறார். இவருக்கு தமிழ்வாணன் அப்படிங்கிற பேர் வச்சது யார் அப்படின்னா திருவிக்க. அவருடைய பேர் வந்து ராமநாதன். ராமநாதன் அவருக்கு பேர் வச்சது தமிழ்வாணன், மாற்றினது திருவிக்க. காகித சங்கிலிகள். காகித காகித சங்கிலிகள் அப்படிங்கிற புதினத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுஜாதா ரங்கராஜன். சுஜாதாவுடைய நூல் தான் காகித சங்கிலிகள் காகித சங்கிலிகள். தமிழ்குமரி. தமிழ்குமரி அப்படிங்கக்கூடிய கவிதை நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ச து சு யோகியார். சங்ககிரி துரைசாமி சுப்பிரமணிய யோகியார். அதுதான் அந்த ச து சு அப்படிங்கிற பேருடைய விளக்கம். அவர் எழுதுனது தான் தமிழ்குமரி அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அடுத்ததாக பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் இப்படி முக்கிய முக்கியமானவங்களை பற்றி பார்க்கலாம். சந்திரிகையின் கதை. சந்திரிகையின் கதை வந்து யாரோடு தொடர்புடையன்னு கேட்டிருக்காரு. சந்திரிகையின் கதை எழுதுனது யார் அப்படின்னா பாரதியார். ஸோ அந்த சந்திரிகையின் கதையில் சந்திரிகையை பற்றி க முழுமையான கதையை வந்து முடிவில் தான் தொடங்கும். அதை அவர் முழுமையாக எழுதி முடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரிகையின் கதையை.
சுப்பிரமணிய பாரதியா பாரதியார் வந்து ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழ் எல்லாத்துலேயுமே ப பணியாற்றிருப்பார். சுதேசமித்திரனில் பணியாற்றிருப்பார், அது நாளிதழ். சக்கரவர்த்தினி அதுதான் வந்து மாத இதழ். இன்னொன்று என்னது, மகளிருக்காக எழுதப்பட்ட ஒரு இதழ் அப்படின்னு கேட்டாலும் சக்கரவர்த்தி தான். இந்துலேயும் வந்து எழுதியிருக்கிறாரு. யங் இந்தியா, யங் இந்தியாங்கிறது யாருடைய நூல் அப்படின்னா காந்தியோட நூல். இதே மாதிரி யங் இந்தியா பால பாரதம் அப்படிங்கிறது அதுதான் பாரதி என்ன செஞ்சிருப்பார், எழுதியிருப்பார். ஸோ இதில் மாத இதழ் அப்படின்னு வந்துட்டாலே சக்கரவர்த்திங்கிறது தான் சரியான விடை. ஆனால் இதில் யங் இந்தியாங்கிறது மட்டும் காந்தியோடு தொடர்புடையது. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு அழைச்சது யார் அப்படின்னா பாரதிதாசன். அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாரதியார். பாரதியார் தான் நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு பாரதிதாசன் சொல்கிறார். அடுத்த கேள்வி, கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் உண்டே அங் அங்கே உண்டாம். இது என்ன இது இது என்னன்னா கல்லாரை காணுங்கால் கல்வி க கல்லாதவர்களை பார்க்கும்போது கல்வி நல்கா கசடர்க்கு, அதாவது ஒரு கல்வி படிக்காதவர் இருக்கார், நோ எஜுகேஷன் படிக்காதவர் ஒருத்தர் இருக்கார், படித்தவர் அவரை பார்க்கும்போது இந்த க பார்த்து கல்வி நல்லாத கசடருக்கு என்ன வருமா, தூக்குமரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு படிக்காதவரை பார்த்துட்டு ஒரு படிக்கிறவர் வந்து அவருக்கு கல்வி கற்பிக்கவில்லை என்றால் அப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா தூக்குமரம். யார் படித்தும் படிக்காதவங்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்காத மாதிரியான ஆட்களுக்கு தூக்குமரம் இருக்குன்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதி தாசன். பாரத சக்தி காவியம், பாரத சக்தி மகா காவியம் எழுதுனது யார் அப்படின்னா சுத்தானந்த பாரதியார். பாரத அப்படின்னு வந்தோடனே எல்லாமே பாரதி பாரதி பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. பாரதம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியா மாதிரி குறிக்கக்கூடியதுங்கிறனால இதில் பாரத பாரதி அப்படின்னு ரைமிங்காக வந்தனால கொடுத்துருக்காங்க. இதை பாடினவர் சுத்தானந்த பாரதியார். அடுத்த கேள்வி, விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் அப்படின்னு யாரை சொல்லியிருக்காங்க? பாரதிதாசனை சொல்லியிருக்காங்க. சொன்னது யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை. அடுத்து ஒரு கூற்று காரணம் கேள்வி. சங்கொலியின் ஆசிரியர் வந்து நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். அது அவர் எழுதுனதான். சங்கொலி, அவனும் அவளும் என் கதை, இதெல்லாம் அவர் எழுதுனது தான். இவர் பாரதி பாடல்களை தொகுத்தவர். பாரதியார் பாடல்களை இவர் வந்து என்ன செய்யலை, தொகுக்கலை. அப்போ ஒன்று மட்டும்தான் சரி, ரிலேஷன் வந்து தவறு. பாரதியின் பாடல்களை பரலி சு நெல்லையப்பர் வந்து தொகுத்தார். போற்றுவார் போற்றட்டும் அப்படிங்கிற தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்லாம் சொன்னது யார் அப்படின்னா கண்ணதாசன். நான் அப்படியே தான் இருப்பேன், நான் போயிட்டே இருப்பேன், நான் சொ யார் சொல்கிறதுக்கும் கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் என்ன யார் சொல்லியிருப்பா அப்படின்னா கண்ணதாசன்.
அடுத்து சரியாக பொருந்தி இருக்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜாஜி சக்கரவர்த்தி திருமகன் அவர் எழுதுனது தான். சக்கரவர்த்தி திருமகன் எழுதினார், திருமகள்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கரெக்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. திருமகன் அப்படிங்கிறதா சரியானது. சுப்பிரமணிய சிவா பிரபஞ்சமித்திரன், அதுவும் சரிதான். பாரதியார் கடவுள் ஒருவரே, பாரதியார் கடவுள் ஒருவரே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வ உ சி மெய்யறிவு, வ உ சிதம்பரனார் தான் மெய்யறிவும் அவர் தான் எழுதினார், கடவுள் ஒருவரையும் அவராக எழுதினார். அப்போ மூணாவது இது தவறு. ஒன்று ரெண்டு நாலுங்கிறது தான் சரி. இது திருமகன் அப்படின்னு இருந்தால் கரெக்டு, இல்லைனா அது கூட தவறு தான். அப்போது ரெண்டு நாலு ரெண்டு நாலு நமக்கு ஆப்ஷனே இல்லை. அதனால் இது திருமகன், இது அவங்களோட மிஸ்டேக் தான். அப்போ ஒன்று ரெண்டு நாலு இதுதான் சரியான விடை. அடுத்து தலைவர்களுடைய நூல். முதல்ல பிஆர் அம்பேத்கர். அம்பேத்கருடைய நூல் தான் அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட், இது சாதி ஒழிப்பு அப்படிங்கிற நூல். அதைத்தான் பெரியார் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா சாதி ஒழிப்புன்னு தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். பெரியாருடைய நூல் அப்படின்னா பெண் ஏன் அடிமையானால் மிக முக்கியமான ஒரு நூல். கருணாநிதி எழுதினது நெஞ்சுக்கு நீதி. அண்ணாதுரையுடைய புகழ்பெற்ற நூல் வந்து நல்ல தம்பி, அதை வச்சு ஒரு திரைப்படமே வந்திருக்கு. என்எஸ்கே நடிச்சிருப்பார். ஸோ ரெண்டு மூணு நாலு ஒன்றுங்கிறது தான் விடை, விடை டி. அடுத்து தாலாட்டு பாடலில் தாய்மாமன் கெ கெட்டி வரக்கூடிய வேட்டி வகை எதுன்னு கொடுத்து அதற்கு வந்து துவை வேட்டி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. போன குரூப் டூவில் சர்ச்சைக்குள்ள ஒரு கேள்வி தான் இது. நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிற தலைப்பில் அப்படி கேட்டிருக்காங்க. துவை வேட்டியாம், ரைட். அடுத்து ஆசிரியர்கள் அவருடைய இதழ்கள். ஜெயகாந்தன், ஜெயகாந்தன் அப்படிங்கிறது ஞானரதம் தான் அவருடைய இதழ். ஞானரதம் அப்படிங்கிறதுல உரைநடை எழுதினவர் யார் அப்படின்னா ஞானரதம் அப்படிங்கிற உரைநடை நூலை எழுதினவர் பாரதி. பார்த்தசாரதியோட இதழ் வந்து தீபம். கண்ணதாசன் தென்றல், மீரா அன்னம் விடு தூது. இதெல்லாம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். மீனா மீரானா மீ ராசேந்திரன் அவர்கள். அப்போ மூணு நாலு ஒன்று ரெண்டு டி தான் சரியான விடை. திருக்குறளில் நம்ம ஒரு கேள்வி விட்டுட்டோம். ஸோ அந்த கேள்வி இதிலோட சேர்த்து பார்த்துடலாம். வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்குணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி ஒரு ஒரு குலத்துக்கு ஒரு நீதி. மனுவாதி மனுவாதி மனோன்மணியம் சுந்தரனார். நம்ம அதை வச்சே ஞாபகம் வச்சுக்கலாம். மனுவாதின்னு வந்துச்சுன்னா ம அதை சொன்னவர் யார் அப்படின்னா மனோன்மணியம் சுந்தரனார். அப்போ அது ரைட்டு. எல்லா சாதியினருக்கும் பொது நூல் திருக்குறள். மனுநீதி எல்லா சாதிக்கும் பொதுவானதில்லை. திருக்குறள் வந்து பொதுவானது, ஆனால் மனுநீதி அப்படிங்கிறது எல்லா சாதிக்கும் பொதுவானதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சரிதான். அடுத்ததாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு இந்த பாடலோடு பொருத்தமுடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சரிதான். மனோன்மணியம் அப்படிங்கிற நாடக நூல் எழுதியிருக்கு, அதுவும் சரிதான். ஸோ எல்லாமே சரி அப்படிங்கிறது தான் விடை. அடுத்து ஆங்கிலேயருக்கு எதிர்க்கான தொடக்க கால நிகழ்ச்சிகளை அடுத்த இது கிளர்ச்சிகளை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.